ஹாய், அனைவருக்கும் வணக்கம். THENI JJ builders and real எஸ்டேட்டில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடம் ஒரு 2400 ஏக்கர் முழுவதுமாக பட்டா நிலம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் ரெண்டும் சேர்ந்துமே வரும். மானாமதுரைக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது, சுத்த ட்ரை லேண்டு தான். இடம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டருக்கு ஃப்ரண்டேஜ் இருக்கிற ஒரு இடம். இந்த இடம் சோலாருக்கு அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. அதுபோக ஆர்கானிக்கு அக்ரி ஃபார்மிங் பண்ணுறதுக்கு, அதாவது மூலிகை செடி வளர்க்குறதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க. சாயில் டெஸ்ட் எடுத்து வச்சுருக்காங்க. இடம் அருமையான ப்ராப்பர்ட்டி, ஃபுல்லாகவே road face, fully red soil தான். தார் ரோட் ஃபேஸில் இருக்குது இடம் ஃபுல்லாகவே. இடம் ரொம்ப எல்லோரும் யார் பார்த்தாலும் பிடிக்கும். இந்த இடம் பிரித்து வேணும்னாலும் ஒரு 500 1000ன்னு இப்படி கொடுப்பாங்க. இந்த இடத்தோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏக்கர் 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோலாம் போகாது, கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த இடம் தேவைன்னா கீழே இருக்கிற என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே பெரிய லேண்டு வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக எடுத்து தரோம். எங்கிட்ட நிறையா லேண்ட் இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.